புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகளின் தலைவர் பதுங்கியிருந்ததாகவும் ஆயுதங்கள் இருப்பதாகவும் கூறி கண்டுபிடிக்கப்பட்ட பதுங்கு குழி, உள்ளே புதைக்கப்பட்டிருக்கும் முக்கிய ஆதாரங்கள் இராணுவத்தினரால் சுற்றி வளைக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பம். வெளிநாட்டில் உள்ள பிள்ளையானின் சகாக்களை தேடும் சிஐடி. கடும் பீதியில் தலைமறைவாகும் பிள்ளையானின் சகாக்கள். ரகசியமாக சிஐடிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள ஆதாரங்கள். சூடு பிடிக்கும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரம். வெளிநாட்டில் கைதான முக்கிய புள்ளி. நாட்டில் ஒளிந்திருக்கும் பெண்ணை விட்டு வெளிநாட்டில் உள்ள சந்தேக நபர் கைது. செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமியின் ஆடை மற்றும் பாதணிகள். வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். தொடர்ச்சியாக மீட்கப்படும் சிறுமிகளின் எச்சங்கள். யாழில் மீன் கொள்வனவு செய்வோருக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். இலங்கைக்கு முப்பது வீதம் வரி விதித்தார் ட்ரம்ப். அரசாங்கம் மீது சஜித் குற்றச்சாட்டு. வெளியான முழு விவரம். நிறுத்தப்படும் செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள். இதுதான் காரணம், வலுக்கும் எதிர்ப்பு. புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தேடிய அகழ்வு பணியை புதுக்குடியிருப்பு போலீசார் முன்னெடுத்துள்ளனர். mullaithivu புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குட்பட்ட மந்துவில் பகுதியில் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் தனியார் காணியொன்றில் பதுங்கு குழிக்குள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் குறித்த அகழ்வு பணி நேற்று முன்னெடுக்கப்பட்டது. சம்பவ இடத்தை mullaithivu நீதவான் பார்வையிட்ட பின்னர் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இந்நிலையில் போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். விடுதலை புலிகளால் குறித்த தனியார் காணி இரண்டு ஏக்கர் வரையிலான காணி விடுதலை புலிகளின் முகாமாக காணப்பட்டது. இந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டோர் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பாரியளவில் நிலக்கீழ் பதுங்கு குழியொன்று அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போருக்கு பின்னர் அந்த காணியில் கன்னிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளனர். போரின் குண்டு தாக்குதலால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளதால் அதை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலையில் நிலத்தின் கீழ் சுமார் இருபது அடி ஆழத்தில் இந்த நிலக்கீழ் பங்கர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கீழ் பங்கரில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என நம்பி சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரியாமல் தோண்டும் நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளமை வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரிய வந்தது. இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசார் குறித்த பகுதியை பார்வையிட்டுள்ளனர். இதன் பொழுது பாரிய அளவிலான பங்கர் காணப்படுகின்றமை புலனாகியுள்ளது. mullaithivu மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு தொடரப்பட்டு நேற்று குறித்த பங்கரை தோண்டும் நடவடிக்கைக்காக கிராம சேவையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்ட நிலையில் குறித்த பகுதி கனரக இயந்திரம் கொண்டு துப்புரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதை வெளியேற்றும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் கேரத்தின் தலைமையிலான போலீசார் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ததற்கு அமைய புதுக்குடியிருப்பு போலீசார் கிளிநொச்சி குண்டு செயலிழக்கும் பிரிவு விசேட அதிரடிப்படை தடயவியல் போலீசார் இணைந்து குழிக்குள் இருக்கும் நீரை அகற்றும் பணிகள் இடம்பெற்று வருவதோடு இதேவேளை புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் ஜேசிபி இயந்திரம் வரவழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு சென்ற mullaithivu மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி த பிரதீபன் குறித்த பகுதிகளைச் சென்று பார்வையிட்டுள்ளதோடு தொடர்ந்தும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் தீவிரமானதை தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பிள்ளையானின் நெருங்கிய சகா ஒருவரையும் சிஐடியினர் கைது செய்தனர். தற்பொழுது உயிர்த்த ஞாயிறு தொடர்பில் விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளதை அடுத்து தொடர்ச்சியாக மேலும் பல கைதுகள் இடம்பெறும் என்றும் வெளிநாட்டில் உள்ள பிள்ளையானின் சகாக்கள் கைது செய்யப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அண்மைய காலங்களாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான பல தகவல்கள் வெளியாகிய நிலையில் நேற்றைய நாடாளுமன்ற அமர்விலும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பலதரப்பட்ட விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் முன்கூட்டியே நன்கு அறிந்திருந்ததாகவும் சிறையில் அவர் இருக்கும் போது அதை அறிந்து வைத்திருந்தார் என்பதற்கான தகவல்கள் உள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கும் வேளையில் அதில் சதித்திட்டம் ஒன்று உள்ளமை தொடர்பில் கண்டுபிடிக்க தற்பொழுது நீண்ட விசாரணை ஒன்று நடைபெற்று வருவதாகவும் அதனால் குறுகிய காலத்தில் நீதிமன்றத்துக்கு பல விடயங்கள் முன்வைக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு மூளையாக செயற்பட்டதாக கூறப்படும் கெஹில் பத்திர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகிய இரண்டு குற்றவாளிகளும் நேற்று மலேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இந்த கைதுகள் தொடர்பான தகவல்களை இலங்கை போலீசார் ஏற்கனவே சர்வதேச போலீசாரிடம் அதிகாரப்பூர்வமாக கேட்டுள்ளனர். இதேவேளை கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலகக்குழு தலைவரான கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டு கொலை செய்த சம்பவத்துக்கு மூளையாக செயற்பட்டதாக மந்துனு பத்மஸ்ரீ என்ற கெஹல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகிய இரண்டு குற்றவாளிகளும் நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டனர். கெஹல் பத்ர பத்மே துபாயில் இருந்தும் கமாண்டோ சலிந்த மலேசியாவில் இருந்தும் இந்த தாக்குதலை திட்டமிட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதன்படி குறித்த இரண்டு குற்றவாளிகளுக்கும் சர்வதேச போலீசாரூடாக போலீசார் சிவப்பு அறிவித்தலை வெளியிட்டிருந்தனர். இந்நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய அகழ்வின் போது எலும்பு கூடுகள் புதிதாக மீட்கப்பட்டன. இதில் ஏழு எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன்படி செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கை அறுபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் பதினான்காம் நாள் அகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. நேற்றைய அகழ்வின் போது ஏழு எலும்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை அறுபத்தி மூன்று மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றில் இதுவரை ஐம்பத்தி நான்கு எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன.
நேற்றைய தினம் இடம்பெற்ற அகழ்வில் சிறுமியின் ஆடை ஒன்று உட்பட சில ஆடைகள் மற்றும் பாதணிகள் போன்ற தடய பொருட்களும் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சான்று பொருட்களாக நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் செம்மணி, சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மனித புதைகுழிகள் மேலும் இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய பகுதியில் மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அந்த பகுதி தடயவியல் அகழ்வாய்வு தளத்தின் இரண்டாவது பிரதேசமாக நீதிமன்றத்தினால் நேற்று பிரகடனப்படுத்தப்பட்டது. அவற்றில் அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்பு எச்சங்கள் துப்புரவு செய்யப்பட்டுள்ளன. அவை நாளை அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை தொடர்பில் எண்ணிக்கைகள் அறிக்கையிடல்கள் நாளை வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கொக்குவில் சந்தை தொடர்பான அறிவித்தல் ஒன்றை நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் வெளியிட்டுள்ளார். நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட கொக்குவில் பொதுச்சந்தையில் கடல் உணவுப் பொருட்களை வெட்டுவதற்கு மற்றும் இறால் சுத்தம் செய்வதற்கான கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஒரு கிலோகிராம் மீன் வெட்டுவதற்கு ஐம்பது ரூபாய், ஒரு கிலோகிராம் நண்டு வெட்டுவதற்கு ஐம்பது ரூபாய், ஒரு கிலோ கணவாய் வெட்டுவதற்கு நூறு ரூபாய், ஒரு கிலோகிராம் சுறா மீன் வெட்டுவதற்கு நூறு ரூபாய், ஒரு கிலோகிராம் திருக்கை வெட்டுவதற்கு ஐம்பது ரூபாய், ஒரு கிலோகிராம் பெரிய இறால் சுத்தப்படுத்த நூறு ரூபாய், ஒரு கிலோகிராம் சிறிய இறால் சுத்தப்படுத்த நூற்றி இருபது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்துக்கு மேலதிகமாக கட்டணம் எதுவும் அறவிட முடியாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. விசாரணை மூலம் மேலதிக கட்டணம் அறவிடப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டால் உரியவர்களுக்கு எதிராக பிரதேச சபையால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இலங்கை ஏற்றுமதிகளுக்கு முப்பது வீத வரி விதிக்க முடிவு செய்துள்ளார். வெள்ளை மாளிகை இலங்கைக்கு அனுப்பிய சமீபத்திய கடிதத்தில் புதிய வரி வீதங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய வரி விதிப்பு ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. முன்னதாக இலங்கை மீது அமெரிக்க ஜனாதிபதி விதித்த வரி நாற்பத்தி நான்கு வீதமாகும். அதன்படி இந்த முறை அமெரிக்கா அறிவித்த வரி விகிதம் முன்னர் அறிவிக்கப்பட்ட வரி விகிதத்தோடு ஒப்பிடும்போது பதினான்கு சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் கட்டணங்கள் தொடர்பில் மேலும் ஏழு நாடுகளுக்கு புதிய கடிதங்களை வெளியிடவுள்ளதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று அறிவித்தார். இலங்கை தவிர அல்ஜீரியா, ஈராக் மற்றும் லிபியா ஆகிய நாடுகளுக்கு முப்பது வீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. எனினும் புருனே மற்றும் மால்டோவா ஆகிய நாடுகள் இருபத்தைந்து வீத வரிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. பிலிப்பைன்ஸ் இருபது வீத வரிக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை ஏற்றுமதிகளுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்த முப்பது வீத வரி விகிதம் பலவீனமான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்கு நாம் செலுத்த வேண்டிய விலை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். அரசாங்கம் அதன் ஈகோ காரணமாக பேச்சுவார்த்தைகளில் இலங்கையர்களின் ஆதரவை நாடவில்லை என கூறி எதிர்க்கட்சித் தலைவர் இதுதான் செலுத்த வேண்டிய இழப்பீடு என வலியுறுத்தியுள்ளார்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளின் பதினான்காம் நாள் நேற்று யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்களை உள்ளடக்கி மொத்தம் இருபத்தி மூன்று நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்றன. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளின் பதினான்காம் நாள் நேற்று யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் நடைபெற்றது. முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்களை உள்ளடக்கி மொத்தம் இருபத்தி மூன்று நாட்கள் அகழ்வு பணிகள் நடைபெற்றுள்ளன.
Look at the circumstance of Chemmani. Look at the position of the Tamils. You as a government supported the war. You as a government was party with the Chandrika government. And the Chandrika government is the accused party to the Chemmani mass graves. The mass graves came out for the first time sometime in two thousand, uh, in nineteen ninety-six or seven. Then investigations brought out only fifteen bodies. Despite the fact that the accused person in the Krishanthi Kumaraswamy case, I know this because my father was the lawyer who uh, looked after the interest of the Kumaraswamy family. Despite the accused in the Krishanthi Kumaraswamy case, in his doc statement saying that there were over five hundred to six hundred bodies buried in mass graves in the Chemmani area, only fifteen were discovered. And currently the Chemmani mass graves that have been discovered now is just a few meters distance from the original site. So the government, the state, that was the accused party then, didn't even bother, didn't even bother despite the fact that there is an accused person who gave details, who gave details of those sites to look at just about a hundred yards away, which is where the present mass graves have been discovered. This is what happens when the state itself is the accused party. Now I ask you, this is not a Tamil, this is not a Sinhala Muslim thing. The question is whether you want legitimacy to what, uh, to, to, to crimes that have happened, legitimacy with regards to investigations to ensure that the victims feel, that the victims feel that they have got justice.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
Honorable presiding member, without, without an international investigation to crimes where the state itself is an accused party that you have no control over, that you even have no control over, even if you are genuine, even if you are genuine, like in the, in the, in the case of the Easter Sunday attacks, definitely, I can tell you most certainly, you're not genuine with regards to the Chemmani mass graves, because you all are accomplices. You all wanted the war, you all supported the war, your president has said there will be never, never a prosecution with regards to those war crimes, only merely a truth commission. So if you want to put right this state which is broken, then you must do it in a proper way. You must do it in a proper way that the victims, that the victims feel certain that at least At least you have a government that is listening for once and is on their side. On
புதுக்குடியிருப்பில் விடுதலை புலிகளின் தலைவர் பதுங்கியிருந்ததாகவும் ஆயுதங்கள் இருப்பதாகவும் கூறி கண்டுபிடிக்கப்பட்ட பதுங்கு குழி, உள்ளே புதைக்கப்பட்டிருக்கும் முக்கிய ஆதாரங்கள் இராணுவத்தினரால் சுற்றி வளைக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பம். வெளிநாட்டில் உள்ள பிள்ளையானின் சகாக்களை தேடும் சிஐடி. கடும் பீதியில் தலைமறைவாகும் பிள்ளையானின் சகாக்கள். ரகசியமாக சிஐடிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள ஆதாரங்கள். சூடு பிடிக்கும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரம். வெளிநாட்டில் கைதான முக்கிய புள்ளி. நாட்டில் ஒளிந்திருக்கும் பெண்ணை விட்டு வெளிநாட்டில் உள்ள சந்தேக நபர் கைது. செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமியின் ஆடை மற்றும் பாதணிகள். வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். தொடர்ச்சியாக மீட்கப்படும் சிறுமிகளின் எச்சங்கள். யாழில் மீன் கொள்வனவு செய்வோருக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். இலங்கைக்கு முப்பது வீதம் வரி விதித்தார் ட்ரம்ப். அரசாங்கம் மீது சஜித் குற்றச்சாட்டு. வெளியான முழு விவரம். நிறுத்தப்படும் செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள். இதுதான் காரணம். வலுக்கும் எதிர்ப்பு.